இது நாங்கள் எங்கே நிற்கிறோம்?
எங்களை வீட்டு வாசலுக்கு நிற்கிறோம்.
அதாவது வந்து நாங்கள் வந்து குண்டு தசியனான வீட்டை தான் நிற்கிறோம். சுக்கு வீட்டையில குண்டு தசியனான வீட்டையில சுக்கு நான் வந்து இன்றைக்கு இன்னொரு நிகழ்வும் உண்டு அக்கா விட்ட இருக்கேன். அது என்ன நிகழ்வு சுக்கு நீ சொல்லு.
வாசிப்போம்.
வாசிக்க போறியா?
இன்றைய தினம் எமது வீட்டிற்கு கொண்டு வரப்படுகின்றது.
சம்பல், அப்புறம் இதுக்குள்ள வந்து என்ன சுக்குனி பருப்பு கறி, அப்புறம் வந்து அப்பளம், அப்புறம் வந்து
பருப்பு,
நீங்கள் வச்சுட்டு வந்த அந்த சல்லிக்கல் இப்போ தான் சாப்பிட்றாங்க.
இந்த நேரம் காலமாக அரிசிமா புட்டா வச்சா காலமாக சாப்பிடணும். ஜல்லிக்கலியா 1 மணிக்கு சாப்பிட்டா ஜல்லிக்கலியா தர மாதிரி நினைவுனா.
அந்த தோசைடா
நினைவு நாளா?
என்ன
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
நான் சுக்கு.
இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்?
எங்களை வீட்டு வாசலுக்கு நிற்கிறோம்.
அதாவது வந்து நாங்கள் வந்து குண்டு தசியனான வீட்டை தான் நிற்கிறோம். சுக்கு வீட்டையில குண்டு தசியனான வீட்டையில சுக்கு நான் வந்து ஏன் வந்து நீங்கள் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் வந்து ஐயாவின் ரெண்டாவது நினைவு நாள்.
நாள்
அப்போ அதை வந்து அக்கா விட்ட வந்து நார்மலாக சோரம் உட்பட வந்து செய்ய போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு இன்னொரு நிகழ்வும் உண்டு அக்கா விட்ட இருக்கேன். அது என்ன நிகழ்வு சுக்கு நீ சொல்லு.
வாசிப்போம்.
வாசிக்க போறியா?
இன்றைய தினம் எமது வீட்டிற்கு கொண்டு வரப்படுகின்றது என்னவென்றால் மாதாவின் சிலை.
மாதாவின் சிலை. அதாவது வந்து நீ இப்போ வந்து முதலாவது வந்து சுக்குவாக்கண்ண விட்ட தான் மாதா இது வருதானே
அக்கான்னு சொல்லிக்கிறாரு. கொன்று
ஏனெண்டா எங்களோட வீடு கொஞ்சம் தூரம் இருக்கிறபடியா அப்படியே அப்படி அப்படி போய்
என்ன கொண்டு வரணும். அதுவும் ஒரு நிகழ்வாக வந்து இங்கே வந்து செய்ய போயினோம்.
வா
அப்போ அதையும் வந்து அதிலேயும் வந்து நாங்கள் கலந்து கொள்ளணும். அதே மாதிரி ஐயாண்ட ரெண்டாம் ஆண்டு நினைவு நாள்லையும் ரெண்டாவது வருஷம் நினைவாண்டுலேயும் வந்து கலந்து கொள்றக்கா வந்து நிற்கிறாம நான் இப்போ அதைத்தான் இன்றைக்கு வந்து நாங்கள் வீடியோ வந்து பதிவு செய்ய போகிறோம். இப்போ வந்து நாங்கள் வீட்டுக்குள்ளே போக போகிறோம். என்ன நடக்குதுன்றே பார்ப்போம்.
போகிறோம்.
வாங்க வாங்க தங்கச்சி. என்ன வேணும்? மாதா வேணுமோ? மாதா வேணுமோ?
இல்ல மாறாட்டம்.
என்ன மாமடா
மாதாட்ட வந்து நீயோ
இங்கே வடை வேணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவுக்கு வந்து ரெண்டாவது வருஷம் ஆண்டு துவசம் வந்து இன்றைய தினம் வந்து அக்கா கிட்ட வந்து செய்யணும். அப்போ வந்து ஐயாவுக்கு மரக்கறி சோறெல்லாம் செய்து படையல் வந்து செய்தாச்சு. இனி வந்து நாங்கள் அடுத்த கட்டமாக வந்து எல்லாரும் வந்து இப்போ மதிய நேர விருந்தில் வந்து கலந்து கொள்ள போகிறோம்.
நாங்கள் வந்து கத்தரிக்காய் வந்து வெட்டி பொரிச்சு அள்ளினாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கறியாக வந்து மாறிட்டு ஒன்றுமே காய்ச்சிற கட்டம் ஒன்றும் காட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா சமையல் பொறுப்பை வந்து எங்களோட அம்மா செய்தடியா சமையலுக்கு கிட்ட வீடியோ கிட்ட வரலாது, அம்மா வல்லண்டு கத்துவா.
அப்பா காசு வந்துட்டேன்.
அப்போ எல்லாமே வந்து சமையல் வந்து வடிவ நீட்டாக வந்து முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து எங்களுக்கு விருப்பமான கறி. கூடுதலாகவே எல்லா இடத்துலையும் இதுதான் வந்து செய்கிறது. கடலை கத்தரிக்காய், அப்புறம் வந்து பைத்தங்காய் உருளைக்கிழங்கு குழம்பு, அப்புறம் வந்து மரவள்ளிக்கிழங்கு பூசணிக்காயும் போட்டு வெள்ளைக்கறி, அப்புறம் பார்த்தீங்கன்னா கேரட் சாம்பல், அப்புறம் இதுக்குள்ளே வந்து என்ன சுக்குனி பருப்பு கறி, அப்புறம் வந்து அப்பளம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிளகாய், வெள்ளை சோறு,
துபாய் பருப்பு
பொங்கல்
அப்போ மற்றது பாயாசம், அப்படியே பார்த்தீங்கன்னா பொங்கல்.
பாயாசம் பொங்கல்.
ஓகே, இன்றைய தினம் வந்து இவ்வளவு வந்து செய்தாச்சு.
எங்க அம்மா இந்த கரண்டி
இது ரெண்டாவது ஆண்டு தானே. அப்போ ஒரு பெருசாக சொல்லல, எல்லாம் சகோதரம் உட்பட வந்து அப்படியெல்லாம் வந்து சமைச்சு சாப்பாடு நடக்குது. அதுலேயும் சாரு அக்கா அவசரத்தை பாருங்க, நான் காய்ச்சி காய்ச்சி கொண்டிக்க
அது அம்மா இல்ல களைச்சிட்டேன். அப்ப டக்குன்னு பாயாசம் பாயாசம் பார்ப்பேன்.
இங்கே பாருங்க, பெம்பளை பாருங்க, பாயாசம் வலி மலை மலண்டு குடிக்கிறா, சோறை மறந்து குடிக்கிறீங்களேண்ணா?
நோ, எனக்கு சோறு ஆக்கி போட்டியா நீ?
சரியா?
ஷுவர் சுகர் இல்லை.
ஓகே, அம்மா வந்து களைச்சி போட்டால் அப்போ அம்மாவுக்கு வந்து சாரு அக்கா பாயாசம் மட்டும் கொடுக்குறா. அப்போ இல்லை இனி வந்து எல்லாரும் வந்து மதிய நேரம் எல்லாரும் வந்து சாப்பிட போகிறோம்.
பார்த்து நான் இல்லை அப்படித்தான் உண்டு. ஆ இதுக்க கொடுப்போம்.
முதலாவதாக விருந்தில் கலந்து கொண்டது அண்ணா தான்.
முதலாவது விருந்து வழங்க பசி.
பார்த்தியடா?
ஞாயிற்றுக்கிழமையாண்டா பனுசு தானே.
நீங்கள் என்ன செய்றீங்க? லிதியா குட்டிக்கு சாப்பாடு தீத்துறீங்களா? எப்படி இருக்கு அண்ணா கறி சோறெல்லாம்?
நல்லா எனக்கு இந்த சாப்பாடு
நல்லா இருக்கேன்,
நோ, நல்லா இருக்கு.
உலகம் சொல்லுவாங்க நம்ம இப்படி சாப்பிட உங்களுக்கு இந்த சாப்பாடு ஏன்
நல்லா இருக்கேன். சரியா? இந்த நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. பொதுவாகவே நல்லா இருக்கு. நல்ல பூசணிக்காயோட சாப்பிட நல்லா இருக்கு.
சரி அண்ணா தாங்க கறி விட்டு கொண்டு வந்துடலாம்.
இல்லை இல்லை வாங்க எல்லாமே இருக்குங்க.
எல்லாம் கறி சோறு ஒன்றுமில்லை, கத்திரிக்காய் மட்டும் தான் வச்சுக்கிங்க.
அதுக்கு சுக்குவா காணுது.
சுக்குனி வந்து அலுவலாக ஓடுபட்டு தெரியுறாரு ஒரே.
அப்பா அம்மா சாப்பிட்றது பசி இல்லை.
இன்றைக்கு எல்லாருக்கும் முடிய பசிக்க முடிய காண மரக்கறி என்றாலும் எல்லாரும் சாப்பிடணும். கடலை கத்திரிக்காய் இருக்குது, மாதிரி வெள்ளை சோறு
வெள்ளைச்சோறு
சுக்குவா அப்படி
நல்லா இருக்கு.
சுக்குவா கேட்போம். இன்றைக்கு என்ன
சுக்குனி போ.
இல்லையா தண்ணி கொண்டு வரும்.
இப்போ இன்றைக்கு என்ன விசேஷமான நாள்?
இன்றைக்கு ஐயாண்ட ரெண்டாவது ஆண்டு தோசை
ரெண்டாண்டு ஆண்டு தோசம்டா
நினைவுடா.
நினைவு நாளா?
நினைவு நாள். என்ன நினைவு நாள்?
ஐயாண்ட நினைவு நாள். ஐயாண்ட ஆண்டு தோசை நினைவு நாள்.
நாங்கள் எதை நாங்கள் செய்தாலும் ஒரு அர்த்தம் உள்ள விதத்தில் நாங்கள் அதை செய்யணும் இல்லையா? இப்போ சுக்கு மதத்தை விளக்க விளக்க தான் வரும்.
இன்றைக்கு நம்ம
ரெண்டாவது நினைவு நாள்ல இன்றைக்கு ரெண்டாவது வருஷம் ஐயா
பிறந்து
பிறந்து
பிறந்தா பிறந்து
கடவுளுக்குள்ளாக பிறந்திருக்கிறார். இப்போ என்ன சொல்ல, நாங்கள் இந்த பூமியில இருந்த காலத்தில் அவர் எங்களுக்குள்ளாக இருந்த காலத்தில் அதை பிறந்த நாளாக கொண்டாடுறாங்க. பிறந்த நாளாக எல்லாரும் கூப்பிட்டு சாப்பாடெல்லாம் கொடுத்து சாப்பிட்றது.
அதான் பெரிய நான் சொன்னேன்.
சந்தோஷமான நாள் என்ன?
அப்போ இன்றைக்கு வந்து கடவுளுக்குள்ளாக அவர் மறுபடியும் பிறந்திருக்கிறார்.
எனக்கு சந்தோஷமான நாள் இல்லை இன்றைக்கு.
என்ன அப்போ எங்களுக்கு பார்த்தா சரீரம் தான் மரிச்சிருக்குது. ஆனால் அது ஒரு இப்போ நாங்கள் ஆண்டவருக்குள்ளாக இருக்கிறோன்னா நாங்கள் இப்படித்தான் சிந்திக்கணும். என்ன என்ன அவர் கடவுளுக்குள்ளாக மறுபடியும் பிறந்திருக்கிறார். அப்படியா எங்களுக்கு சந்தோஷம்.
ஓ கடுமை.
இப்போ ஒரு மனுஷன் இந்த பூமியில வாழ்ற எத்தனை காலம், எத்தனை வருஷம்?
எத்தனை காலம்?
ஒரு 60, 60, 70, 80, 90, 100, ஒரு நேரம் ஒரு மரத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன.
60.
அப்போ ஐயா இருந்த காலத்தில் இந்த சரீரத்தோட வாழ்ந்தவர் கொஞ்சம் காலம். ஆனால் நித்திய நித்தியமாக வாழ்றது வந்து கனகாலம். அப்போ இது அதை காட்டிலும் பெரிய சந்தோஷம். அப்போ இதுக்காகத்தான் நாங்கள் எல்லாரும் இந்த நாள் கூட சாப்பிட்டு சந்தோஷப்படுறோம். என்ன
அப்போ அடுப்பில் வச்சு காய்ச்சலையோ சோறு?
என்ன சோறு எல்லாம் முடிஞ்சு சாமி
அடுப்பில் காய்ச்சலையோ? கூழாக சாப்பிட்றேன்னு சொன்னால் பிடிச்சிக்கலாம் வச்சதோ.
சுட சுட
ஏன்னா பாயாசம் வந்து செய்து எல்லாருக்கும் வந்து வண்டை கப்பில் வந்து ஊற்றி இருக்கிறோம்.
அட சாப்பாடு அவன் போடு.
ஏன்னா சாப்பிட்ட உடனே வந்து பால் பாயாசம் கொடுக்குறாங்க. உண்மைக்குமே இந்த பால் பாயாசம் குடிக்கிற ஆளுக்கு தேன் மாதிரி இருக்கும், நல்ல பால் இருக்குந்தா செமையாக இருக்கும், குடிக்க செமையாக இருக்கும். இப்போ அடுத்த கட்டம் வந்து இப்போ சாப்பிட்ற எல்லாருக்கும் வந்து பாயாசத்தை வந்து கொடுக்க போகிறோம்னு வச்சுக்கணும்.
ஆ
இப்போ அவசரம் அவசரமாக வந்து அக்கா மூத்த அக்கா வந்து எல்லாருக்கும் வந்து சாப்பாட்டு பாத்திரம் வந்து கட்டி கொண்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா
டேய்
அனுஷியா அக்காக்களுக்கு வந்து சாப்பாடு பாசல் வந்து கட்டி கொண்டு வைக்கணும். அத்தாரம் வந்து வேலையால் வந்து நிற்கிறாரோ இப்போ சாப்பாடு வந்து அவசரம் அவசரம் கட்டுப்படுது.
ஏன் பிள்ளை அதுகளை
அக்கா நீங்கள் உங்களோட அந்த தொழிலை வந்து செய்யுங்க.
சரிங்க, உங்களை கையை காட்டுங்க, கையும் காட்டக்கூடாது.
அங்கே வாங்க, அப்படியே மற்ற சாப்பிட்றது பார்ப்போம்.
கையாட்டா
ஏண்டி பிள்ளைகளுக்கு பேர் என்னண்டு
போட அவன் தாங்க.
பாயாசம் பிள்ளை குடிச்சு நீ அதானே விட்டானா பாத்தியா ஆறு சொல்லி அழுகுறாங்க.
ஜீவா இல்லையா எனக்கு பேர்?
எல்லாரும் சாப்பாடு முடியுது போல வர கட்டத்துக்கு
இங்கே முடியுது, வாங்க டக்குன்னு வாங்க.
மழை மழை குழச்சி சாப்பிடப்படுது முடிஞ்சது போல
நான் சாப்பிட்டு பாயசம் குடிச்சு வந்துக்கிறேன்.
இல்லை பசி ஞாயிற்றுக்கிழமை பசி.
ஏன் அப்படி ஒன்று இருக்கும், மற்ற நாளை பற்றிக்காது.
இந்தியா தேங்க ஒன்று எங்க இல்லை.
மற்ற நாள்ல காலமேல சாப்பாடு செய்து சாப்பிடுவோம்.
மற்ற நாள் அவாவுக்கு பசிக்கிற குறைவு என்ன காரணம் என்றால் அவள் சண்டை கையால் தனக்கு சமைச்சா அப்புறம் நேரடி நேரடி அப்படி ஆயிரம்டா கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிடலாம்.
அது எல்லாருக்கும் உள்ள வளமையான
அப்படி ஒரு பசி வேற இல்லை சொல்கிறேன் நீ அப்படி ஒரு உண்மை கதை.
ஓ அது உண்மை கதை தான். எங்கட கையால் நாங்கள் சமைச்சு சாப்பிட்றது ஒரு மாதிரி இருக்கும். இப்போ வேறு யாரையும் விட்டோம்னா கொஞ்சம் விதா சாப்பிட்டு சாப்பிட்டேன் வந்து இன்றைக்கு வந்து.
மழை மழை சாப்பிடுவோம்.
இங்கே என்ன உணர்றான்டா மரத்தில் இருந்தது.
ஆனால் பாயாசம் நல்லா இருக்கு,
பாயசம் நல்லா சாப்பிட்டா அப்புறம்
என்ன டேஸ்டா இருக்கு லிஞ்சாலும் வச்சு நாங்கள் அப்படியா சாப்பாடு.
நல்லா பால் தமிழ் குட்டியும் இப்போ குடிச்சிட்டேன்.
ஆ
நல்லா பால் அந்த பாயாசத்தை
ஆனால் மரக்கறி சாப்பாடு என்றாலும் நல்லா இருக்குது, டேஸ்டாக இருக்கு.
நல்லா இருக்கு.
சாப்பிட்டாடு பாப்போம்.
பூசணிக்காய் பருப்பு.
தாங்க கருவாட்டு குழந்தை சோறு
ஆ இல்லை, நான் போகிறேன் நான் போகிறேன் நான் போகிறேன்.
கொஞ்சம் போட்டு சாப்பிடுங்க. ஏ
ஆ வாங்க அம்மா நிற்கிறாங்க.
என்ன சொல்லுது?
சூப்பர். அதில் வந்து நல்ல ஒரு ஸ்பெஷலாக பிடிச்சேன்னு சொன்னால் நான் கடலை கத்திரிக்காய் கறி தான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாடு. பார்த்தீங்களோ ஐயாண்ட ரெண்டாவது நினைவு தின நிகழ்வு சாப்பாடு நாங்கள் இந்த முறை கலந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமாக இருக்குது. உண்மைக்குமே சாப்பாடு சூப்பராக இருக்குது. அம்மா தான் கூட கூட சமைச்ச எல்லாமே. Okay super.
அப்போ என்ன சொல்லணும்? அப்போ சித்தப்பா சொல்ல போகிறாங்க என்னது?
மற்ற கறியிலும் பற்றி சொல்லலாம் தான், நல்லா தான் இருக்கலாம்.
ஓ, எல்லாம் நல்லா இருக்கும். அதுலேயும் ஸ்பெஷலாக என்ன பிடிச்சது? இது கடலை கத்திரிக்காய் கறி நல்லா பிடிச்சிருக்கு. ஆ ஆ.
சரி, இப்போ வந்து நான் வந்து சாப்பிட வளர்க்கிட்டேன். சபைக்கு ஆக்களை கவனித்து களைச்சி போட்டேன். அப்போ சாப்பிட போகிறேன். வசந்துக்கு வந்து மிரக்கறி இருந்தா உள்ளடாது. வசந்துக்கு வந்து
நேரத்தை பாருங்க, சபைக்கு கலாச்சிட்டாங்க.
எத்தனை பேர் வந்து பிடிச்சாச்சு வீடியோவில் இவ்வளோ களைச்சிட்டு இருக்கேன் தெரியுமேனா. அப்போ வசந்துக்கு வந்து மிரக்கறி வந்து உள்ளடாத. அப்போ வசந்துக்கு வந்து என்ன கொடுத்துக்கிறேன்?
அப்படி என்ன நின்னுங்கள் வச்சுட்டு வந்த அந்த சல்லிக்கையில் இப்போ தான் சாப்பிட்றாங்க. ம்.
இந்த நேரம் காலமாக அரிசிமா புட்டா வச்சா காலமாக சாப்பிடணும். ஜல்லிக்கலியா 1 மணிக்கு சாப்பிட்டா ஜல்லிக்கலியா தரமா இருக்கும்.
பசிக்கையில் என்ன செய்யறதுன்றதுக்காக புக்கோ சாப்பிட்றோம்.
இல்லை, அதுதான்
புக்கோ சாப்பிட்றது நாள்.
கடையோட கரைஞ்சு போறீங்க போல பாவம் பட்டி கடையோட.
ஆமாம், நித்திர தூக்கம் தூக்கி அடிக்குது.
சாதாரண இங்கே நாட்டில்
நித்திர உள்ள கூட ஒரு சுதந்திரம் இல்லையாப்பா எங்களுக்கு இந்த பூமியில.
பாவம், இவ்வளோ நேரம் போட்டு இருந்தால் கொண்டிருக்கலாம் தானே.
ம்.
அப்போ
அது என்ன, நாங்கள் நினைச்ச நேரம் பெறும் நித்திரை.
அப்போ உங்களை விளைஞ்ச நேரம் வேற ஒன்றும் செய்யல.
30,000 30,000 30.
நல்லா இருக்கு இந்த சாப்பாடு, வேற லெவல். நல்ல அரிசி, பிஞ்சு அரிசி.
ம். ஆ.
அதான் மிளகறி எனக்கு உண்மைக்குமே விருப்பம்.
இல்லைங்க, இது
ஆ, ஆளுக்கு சரி வராது, சளிக்களி சாப்பிட்டு.
இல்லை, நித்திரையில் கொள்ளையில் இப்போ சரியான சோம்பேறி
10,000 15,000 பண்ணாலும் பரவாயில்லை.
12 மணிக்கு வந்து நித்திரை கொண்டது.
ஆனால் நீங்கள் 7 மணி கிளப்பிட்டீங்களா? 6 மணிக்கெல்லாம்
இப்போ கடையில் உங்களுக்கெல்லாம் சரி வராது. நித்திரை முடிச்ச கடையில் நீ தைக்கணும், தீபாவளி கடையெல்லாம்.
இப்போ ஏடிஎம்ல காசை போட நீங்கள் ஐசி நம்பர் வந்து
சரி
போக போக பழகிடும்.
யார் யார் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி கூட அது அவங்க கணக்கு பார்க்கணும்.
ஐயா, இப்படி பழகினா தானே இல்லை.
உள்ள
ஆனால் கனடாவில் புக்கோ சாப்பிட நல்லா தான் இருக்கும். ஓ, புக்கேன்னு சொல்லக்கூடாது, பொங்கல் பொங்கல்.
பாயாசம் இருக்கு.
தம்பிக்கு
எங்களை முறைப்படி நாங்கள் அப்படிதான் சொல்கிறோம். நாங்கள்
என்ன
அவனு உருட்டு போட்டு விடுறது.
எனக்கு புக்கு பிடிக்காது.
ஆனால் சாப்பாடுகளையும் பார்க்க வடிவாக தான் கிடக்கு.
வடிவாம டேஸ்டாகவும் இருக்கும்.
ஒரு பாசம் கட்டி கொண்டு இரவுக்கு சாப்பிடுவோம். கடலை கத்திரிக்காய் கறி கணக்கா போட்டு
இரவுக்கெல்லாம் கொடுக்கல அது அப்படி.
நீ அப்படி அப்படி வருவா.
இங்கே எஞ்சே தாங்க நான் பாசம் கட்டி அனுப்பி
எங்கே அந்த இது தம்பியில் எங்கே எங்கே ஐசி கார்டு
சரி சரி. பெருசாக ஒன்று வர போயிடும்.
கவர்மெண்ட்
என்ன ரெண்டாவது வருஷம் தானே, இப்போ சும்மா நார்மலாக தானே எல்லா கவரம் உட்பட தான் சொல்லி செய்தார்.
பண்ணையம் பண்ணையம் பராணி ஓட்டம்
நாங்கள் போட்டு வரோங்க போகிறோங்க.
போறீங்களா சரக்கா?
வடிவா ஓ, வடிவா சாப்பிட்டாச்சு.
சரைக்கு சாப்பாடு எடுத்துக்கொண்டு வருங்கள்.
நாங்கள் 8 மணிக்கு வந்துட்டாங்களே. இல்லை
அப்படியா? கவனம். அப்போ மாதா ப்ரோக்ராம்ல கலந்து கொள்ள இல்லையா?
இல்லையோடா, ஒரே பக்தியா தம்பி குட்டியுமா விட 3 பேர் அனுப்பி விடும் பாவம்.
ஏன்னடா?
அப்ப அவரை விட்டு விடுங்க, கொடுத்து விடுறோம்.
வடிவா நின்று அவர் வேற அங்கே ரீல் வேற.
இந்த வார்த்தைக்காக தவம் இருந்திருக்கு. அதான் இவ்வளோ நேரம் தம்பியை 3 ரூபாய் கொடுத்துருவான்றோன்னா நீங்கள் சொன்ன வார்த்தை என்ன? அப்போ கொடுத்த ஒரு நாள்
அப்படிதான்.
வயிற்றுக்கு ஃபுல்லாக அடைஞ்சு விட்டு சாப்பாடு.
ஆ
இந்த ஆளை காணையில்
நம்ம கூட நித்திர போயிட்டேன்.
இன்றைக்கு வந்து மற்ற வள்ளியோட கோயில் தேர்
ம், அப்புறம் ரெண்டு கூப்பிட சனம் போய் கொண்டிருக்கோம்.
ஜனம் போய் கொண்டிருக்கான். காவலியில் ஒன்றும் காணல. என்ன பெருசா
நாங்கள் பட்டு தீர்த்தத்துக்கு போகிறோம்.
வெயில் தானே உள்ள போய் எழுப்பினோம்.
அது நீ போகல இப்போ கோயிலுக்கு?
வெயில் தானே தான் போகலாம்.
நான் பட்டு தீத்ததுக்கு போகிறேன், ஜாமான் வாங்குறேன்.
நானும் பட்டு தீர்த்தா என்ன சொல்லி 50 ரூபா கடையெல்லாம் வந்திருக்கான்.
அம்மா சுட்டு.
உண்மையா? 50 ரூபா முதல் 50,000 வரை.
ஆ, அப்போ எங்களுக்கு 50 ரூபா கடை
ஓ, நானும் தான் 50 ரூபா கடை வந்திருக்கான்னு தான் போக போறேன்.
பார்க்க தெரியும். அங்கே வேற ஒரு அம்மா 50 ரூபா ஒரு காட்டுறாரு 50 ரூபா.
எப்படி இந்த பேக்கு கொண்டு வந்தீங்கன்னா காணும் பட்டு தீர்த்தத்துக்கு.
காலையிலே வந்த நாடு. ஓ, இதுக்கு உடுப்புகள் அதெல்லாம் இருக்குது.
ஆ இல்லை, பட்டு தீர்த்தத்துக்கு கொண்டு வந்து 50 ரூபா பொருள் எடுக்கலாம்.
ஆ, நாலாண்டே தான் நான் போவோம்.
ஆ
சரி, அப்போ நான் போட்டு வரேன்.
சரி, பாய்.
இதுக்கு மேலே உள்ளடாதான்
ஓகே, அப்போ நாங்கள் வந்து வேலையாக்க வேலையாக்க பிடிப்போம்.
பிடிக்கிறேன். பேக்கில் களவோட போய் பிடிக்கிறேன் சொல்றியா?
சாப்பிட்றாக்களை பிடிப்போம்னு சொல்கிறேன்.
ஆ
சாப்பிட்றீங்க ஐயாண்ட படத்துக்கு முன்னால் இருந்து பார்த்தீங்களே, இந்த மாதிரி மரியாதை கொடுத்து சாப்பிட்றீங்களே.
ஏன் அதான் அப்ப நீங்க என்னட்டு சாப்பிடுறீங்க?
நாங்களெல்லாம் அங்கே அதில் இருந்து சாப்பிட்டாங்க, ஹம்சி சாப்பிட்ற இடத்துல இருந்து.
இது சாப்பாடு டேபிள் தானே அப்படி இருந்தது என்ன
ஆடு ஆ மோனிகா பிள்ளைய காய்ச்சல் சோமா இப்போ?
அவக்கு பவுக்கு
ஓகே, என்ன என்ன சொல்லுது கரிசோறு?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா?
மரக்கறி சோறுனா அந்த கத்தரிக்காய் கடலை கத்தரிக்காயே ஒரு வேறு இருக்கு.
கடலை கத்தரிக்காய் நல்லா இருக்கு. ஓ என்ன அதே மாதிரி பாயாசம் ஒரு லெவல் பொங்கலும் கிடக்கு.
அக்காட சமையல்ல மிளகுற சாப்பாடு நல்லா இருக்கிறது.
சியா
நீ வாங்க போகிற
சாப்பிடலையே செல்லக்குட்டி?
சாப்பிடுறது
செல்லக்குட்டியை முகம் தெரியாத கடுப்பாக கிடக்கு.
நான் ஒரு சிவலான
சாப்பிடலையே ஏன்?
5 நிமிஷம் பொறுத்து
நானம்மா ஆ
முடிஞ்சு வாய்க்கு வெற்றில முடிஞ்சு.
வீட்டில் உள்ளவரோட கை முடிச்சுட்டு வந்தாங்க கோயிலில்.
ஆ மரக்கறிகள் இருந்தால் கொஞ்சம் முழுக்காது போல கிடக்கணே.
அப்படி இல்லை, எது இருந்தாலும் விழாதான் இருந்தாலும் கொஞ்சம் மோர் குடிச்சாங்க.
உங்க ஒன்றரை கோயிலுக்கு போகல ஏறாது
என்னண்டு
தெரியாதா மாமா?
மரத்தக்கல்ல போயிட்டா மோர் குடிச்சு வந்தாங்க. இப்போ அதான் பிரச்சனை
இல்லை, வேலை வர இல்லை இன்றைக்கு வேலை ஏன் இந்த முறை வர இல்லை?
இல்லை. நானும் இப்போ விட்டு பாரமாக ஊரில்
ஏல அது நான் இப்போ
ஏன்னா அந்த இல்லை நானும் நம்ம போகக்கூடாது. அடிபட்டு தண்டை போகிறது.
அப்போ ஏறாத்தனை நாளைக்கு வீட்டை சந்திப்போமேண்ணா.
ஆமாம்.
அப்போ நீங்கள் சாப்பிடக்கவா அப்போமே ஏறாத்தனை.
ஓ.
சிவன்.
சசியா.
திருக்குடும்பத்தின் தாயாயிருந்து இயேசுவோடும் சூசையோடும் பயணித்த அற்புத தாயே, எமது குடும்பத்தின் தலைவியாக வந்தருளும்.
நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வரவேற்கின்றோம்.
சீடர்களோடு பிரசன்னமாயிருந்து அன்பினதும் மகிழ்ச்சியினதும் அமைதியினதும் ஆவியானவரை பெற்றுக் கொடுத்த தாயே, எங்கள் இல்லத்திற்கு சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் வழங்க வந்தருளும்.
தாயே மரியே, உம்மை நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வரவேற்கின்றோம்.
ஆ சரி, வச்சிருங்க வச்சிருங்க, வார. மரக்கறி.
ஓகே, பார்த்தீங்கன்னா மாதாவும் கொண்டு வந்து வச்சாச்சு. பக்கத்தில் வந்து இன்னொரு மாதா வச்சிருக்கேன்னு நினைப்பீங்க. அது வந்து என்னத்துக்காக வச்சிருக்க சொல்லுங்க.
அது எங்கண்ட மாதா சிவமாலை சொல்றதுக்கு வழியா அதை பக்கத்துல வச்சிருக்கு.
நாளைய தினம் வந்து இனி மற்ற வீட்டை வந்து கொண்டு போவேன். என்ன
இவர் மற்ற விட்ட போவ இவர்
இதை வந்து அந்த இடத்துலயே கொண்டு வந்து வச்சிருவீங்களா? ஓகே, பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து பெரியொண்ணை வந்து நேற்று இரவே வந்து இந்த எல்லாத்தையும் ஒழுங்கு பண்ணி செய்திருக்கு. ஆனால் உண்மைக்குமே நல்ல வடிவாகவும் இருக்குது பார்க்கவும்.
நேற்றிரவு நித்திரோலாம் செஞ்ச.
இதெல்லாம் செய்தவரையா பார்க்கவும் நல்ல வடிவாக இருக்கேன்.
ம்
நான் சுக்குனி அப்போ வந்தாக்களும் வந்து மாதாக்கு வந்து சில பேர் வந்து காணிக்கைகள் கொஞ்சம் போட்டுட்டு போயிருக்கணும்.
ம்
என்ன அப்போ இன்றைய தினம் வந்து நாங்களும் வந்து குண்டு தோசை நாவிட்ட வந்ததுக்காக ரெண்டு நிகழ்வுலையும் வந்து கலந்து கொண்டுட்டோம்.
ம்.
ஓகே, வந்து ரெண்டு நிகழ்வும் வந்து வடிவாக சிறப்பாக வந்து நடந்து முடிஞ்சது. இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.